S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பொற்சுவை தன்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பத்தி சுகமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கா. சுகமதியால எதையுமே நம்ப முடியல. இதுவரைக்கும் போன பகுதியில பா இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். இனி பறம்பு மலையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். வாய் நிறைய வெத்தலைய மென்றபடி கபிலரோட குடிலுக்கு வர்றாரு வாரிக்கையன். காலையிலேயே வாரிக்கையன் வந்திருக்காரே அப்படின்னு வேகமா வெளியில வந்து திண்ணையில உட்கார்றாரு கபிலர். உள்ள இறங்கக்கூடிய வெற்றிலையினுடைய சாற்றுக்கு இடையூறு இல்லாம பேச்ச தொடங்குறாரு வாரிக்கையன். எதிரி நாட்டு அரசன் வீழ்ந்து விட்டான் அப்படிங்கிறதுக்கு குறியீடா அவனோட நாட்டுல இருக்கக்கூடிய காவல் மரத்தை வெட்டி எடுத்துட்டு போவாங்க. பரம்புக்கு காவல் மரம் எதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால பரம்ப காக்கக்கூடிய கொற்றவையின் குழந்தையான தேவவாக்கு விலங்கை எடுத்துட்டு போனா பரம்ப ஜெயிச்சிட்டதா தானே அர்த்தம். அதனாலதான் காலம்பன் கூட்டத்தை அனுப்பி தேவவாக்கு விலங்கை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான் பாண்டியன் அப்படின்னு நீங்க சொன்னதா வீரர்கள் எல்லாம் சொல்றாங்களே, அது உண்மையா புலவரே? மெல்லக்கூடிய வெத்தலைய இடப்புறமாவும் வலப்புறமாவும் ஒதுக்கியபடியே பக்குவமா கேக்குறாரு வாரிக்கையன். இந்த வெத்தலையோட சிறப்பு மெல்றவங்களோட வாயில எவ்வளவு ஊறுமோ அதே அளவு பக்கத்துல இருக்கிறவங்களோட வாயிலையும் ஊறும். கபிலர் கை நீட்டும் போதே அவரோட வாய் அசைய தொடங்குச்சு. வாரிக்கையன் ஒவ்வொரு வெத்தலையா எடுத்து கொடுக்கிறாரு. வாங்கி தடம் பார்த்து மடித்தபடியே கபிலர் சொல்றாரு, இதுவும் காரணமா இருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன், இதுதான் காரணம் அப்படின்னு நான் சொல்லல. அப்போ இது காரணமா இல்லாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்கா? இருக்கு. மூணு வெத்தலைகளை ஒன்னா மடிச்சு இடது கடவாயின் கடைசி பல்லுக்கு கொடுத்தபடியே வாரிக்கையன் கேட்டாரு, அப்படின்னா அது என்ன புலவரே? இந்த காரணத்துக்காக தான் எடுத்து செல்லப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை ஏன் துறைமுகத்துக்கும் கலங்களுக்கும் கொண்டுட்டு போகணும்? யவனர்கள் விலங்குகளையும் பறவைகளையும் அவங்களோட நாட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. கொஞ்சம் வேறுபட்டு இருக்கு அப்படிங்கிறதால இதை வாங்கி இருக்கலாம் அப்படின்னு கூட தோணலாம். ஆனா நம்ம வீரர்கள் சொல்லக்கூடிய குறிப்பை பார்த்தா தேவவாக்கு விலங்குகளை யவன நாவாய்கள்ல ஏற்றியதா தெரியலையே, தமிழ் வணிகர்களுடைய களத்துல தானே ஏத்தப்பட்டிருக்கு. உடனே வாரிக்கையன் கேக்குறாரு, எப்படி அதெல்லாம் யவன நாவாய்கள் இல்லை அப்படின்னு உங்களால சொல்ல முடியுது?
எல்லாம் பட்டறிவு கணக்கு தான். உங்க வாய்க்குள்ள போற வெத்தலைகள் மட்டும் ஆண் வெத்தலையா இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் அறிவை தன்னியல்பாக்கி கொள்வதுதான். கண்டறிகிறானடா கபிலன் அப்படின்னு சின்ன பையனை தட்டி கொடுத்து பாராட்டுற மாதிரி கபிலரை பாராட்டிய வாரிக்கையன் தொடர்ந்து கேட்கிறாரு. சரி, அப்ப எதுக்குதான் அவங்க இதை எடுத்துட்டு போனாங்க? இந்த கேள்வி ஏன் உனக்கு தோணவே மாட்டேங்குது அப்படின்னு பாரி கிட்ட கேட்டான். அவன் ஒரே வார்த்தையில பதில் சொல்லிடுறான். வேந்தர்கள் எந்த செயல் செஞ்சாலும் அது அவர்களுடைய அதிகாரத்துக்கானது அப்படின்னு சொல்றான். அதே சமயம் மனிதருக்கும் இயற்கைக்கும் எதிரானது, அதுல கூடுதலா சிந்திக்க என்ன இருக்கு அப்படின்னு பாரி சொல்றான். சொல்லிட்டு இருக்கும் போதே பாரியும் தேக்கனும் வேக வேகமா போய்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. எங்க போறாங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் கிட்ட கபிலர் கேக்குறாரு. வாரிக்கையன் இடது பக்கமா திரும்பி உதடு குவித்து வெத்தலையோட எச்சிலைய துப்பியபடியே வாரிக்கையன் சொன்னாரு. வாயில வெத்தலை இருக்கும்போது அதுக்கு மட்டும்தான் வாய் அசைக்கணும். சாறு உள்ள இறங்கும் போது ஓசைய வேகமா வெளியேற்ற கூடாது. பக்கத்துல போய் கேட்டுட்டு வாங்க. உடனே புறப்பட்டு போறாரு கபிலர். பாரியும் தேக்கனும் நாகப்பச்சை வேலிக்கு பக்கத்துல இருந்த காலம்பனை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. காலம்பனோட திரையர் குல வீரர்கள் ஏழு பேர் இருந்தாங்க. அதுல ஆறு பேர் இளம் வீரர்களா இருந்தாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் ரொம்ப வயதான கிழவரா இருந்தாரு. அவரோட பேர் ஏதோ சொன்னாங்களே அப்படின்னு நினைவு கூர்ந்தபடியே போறாரு கபிலர். பக்கத்துல போனதும் நினைவுக்கு வருது. அவரோட பேர் என்ன அப்படின்னா அனங்கன். திரையர் குல வீரர்கள் ரொம்ப தூர பயணத்துக்கான தயாரிப்போடு இருக்கிறத எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுல இருந்த பெரியவர் அனங்கன் எதையோ துணியில சுத்தி கையில வச்சிருந்தாரு. அதை பார்த்துக்கிட்டு தேக்கன் கேக்குறாரு, எங்க எல்லாரும் புறப்பட்டீங்க? நான் போகல, இவங்க ஆறு பேர் மட்டும்தான் போறாங்க. நானும் செதிலனும் இவங்களை அனுப்பி வச்சுட்டு மேல வந்துருவோம் அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. அதுதான் எங்க போக போறாங்க அப்படின்னு தேக்கன் கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே பாரி சொல்றாரு, பரம்போட காட்டுக்குள்ள இவங்க மட்டும் ஏன் தனியா போகணும்? பரம்பு வீரர்களும் கூட போகட்டும். பாரி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்ச தூரத்துல இருந்த பரம்பு வீரர்கள் சில பேர் திரையர்களோட இணைஞ்சு நின்னாங்க. அவங்கள பார்த்தபடியே காலம்பன் சொல்றாரு, பரம்பு வீரர்கள் கூட போக வேண்டாமே. ஏன் வேண்டாம்னு சொல்ற அப்படின்னு சொல்லி தேக்கன் கேக்குறாரு. அதுக்கு இல்ல, இவங்களால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்ன அப்படின்னு காலம்பன் சொல்றாரு. பாரிக்கு இதெல்லாம் அதிர்ச்சியா இருந்தது. அட, இவங்கெல்லாம் காடறியும் பயிற்சி முடிச்ச சிறந்த வீரர்கள், இவங்களும் அவங்களோட போகட்டும் அப்படின்னு சொல்லி தேக்கன் சொல்றாரு. காலம்பன் திரும்பவும் சொல்றாரு, செய்ய போகக்கூடிய வேலைக்கு அவங்களால ஈடு கொடுக்க முடியாது, அதனாலதான் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். சரி, என்ன வேலைக்கு தான் போறாங்க அப்படின்னு வேகமா இருந்துச்சு தேக்கனின் குரல். அது காட்டெருமைகளோட மந்தைக்குள்ள நுழைய போறாங்க.
காலம்பனினுடைய மறுமொழி எதிர்பாராததா இருந்துச்சு. வியப்ப கடந்து ஐயமே எழுந்துச்சு. காட்டெருமைகளோட மந்தைக்குள்ள எப்படி போக முடியும், அங்க போய் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி தேக்கன் கேக்குறாரு. காட்டெருமையோட மந்தைக்குள்ள பல்வேறு குணங்களை கொண்ட காட்டெருமை இருக்கு. அதுல மந்தைய வழி நடத்தக்கூடிய காட்டெருமைய கண்டுபிடிக்க போறாங்க. காலம்பன் சொல்றது கேள்விப்படாத ஒன்னா இருந்துச்சு. காட்டெருமைகளோட குணங்களை கண்டறிய முடியுமா? அதோட பின்கால் நரம்புல அடிச்சு அதை அசைய விடாமல் செய்ய திரையர்களால் முடியும் அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம். நீ ஏதோ புதுசா சொல்றியே அப்படின்னு சொல்லி தேக்கன் கேக்குறாரு. அதெல்லாம் சூழிவேல் காலத்துல செய்யப்பட்ட வேலைகள். அதுக்கப்புறம் இத்தனை தலைமுறையா காட்டெருமையோட கிடந்த நாங்க வேற என்னதான் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன காலம்பன் செய்ய போகக்கூடிய வேலையை பத்தி சொல்றாரு. மந்தைகளை வழிநடத்தக்கூடிய காட்டெருமையை இனங்காண்பது அப்படிங்கிறது தான் முக்கியமான வேலை. ஒவ்வொரு மந்தைக்கும் ஒரு தலைமை எருமை ஒன்று இருக்கும். அது தாண்டா மந்தைக்கு பெரிய ஆள் அப்படிங்கிறத நாள்தோறும் செயல் மூலமா காட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அதை தவிர வேற வேலையே கிடையாது. ஆனா மந்தைய வழி நடத்துவது வேற ஒன்னா இருக்கும். அதுதான் ஓசைகளின் மூலமா உத்தரவை கூட்டத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை கண்டுபிடிச்சு நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறமா அந்த மந்தையின் வழித்தடத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். காலம்பன் இப்படி சொல்றது நம்ப முடியாததா இருந்துச்சு. நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு தேக்கன் கேக்குறாரு. எலிய நோக்கி பூனைய பாய விடாம நிறுத்தக்கூடிய ஆற்றல் பொதுனி வேளிர்கள் கிட்ட இருந்திருக்கு. விலங்குகளோட குருதியில் இருக்கக்கூடிய வெறியையும் பசியையும் குணத்தையும் அவங்களால கட்டுப்படுத்த முடியுது. பாம்போட வலிமையே அதோட நஞ்சுதான். ஆனா அதுக்கே தெரியாம அதனுடைய நஞ்சை உருவி எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் பரம்பு வேளிர்களுக்கு இருக்கு. இதோடெல்லாம் ஒப்பிட்டா திரையர்களாகிய நாங்க கத்துக்கிட்டது ரொம்பவும் குறைவுதான் அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. தேக்கன் கொஞ்சம் தாழ்வுணர்ச்சியோட காலம்பனினுடைய தோள்ல தட்டி சொன்னாரு, நீங்க எவ்வளவு குறைவா கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உடல் முழுக்க அடி வாங்கின எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி தேக்கன் சொல்றாரு. எல்லாரும் இதை கேட்டுட்டு சிரிக்கிறாங்க. சரி, அவங்களை அனுப்பும் வரை நாங்களும் உடன் வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரியும் தேக்கனும் காலம்பனும் புறப்பட்டப்போ கபிலரும் உடன் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. திரையர் கூட்டத்துல ரொம்ப வயதான மனிதரா இருந்தது இந்த அனங்கன் தான். வந்த புதுசுல கபிலரோட பேச முயற்சி பண்ணாரு. அவர் பேசக்கூடிய முறையும் மொழி உச்சரிப்பும் புரிஞ்சுக்க ரொம்ப கடுமையா இருந்துச்சு. இவர் தமிழ் மொழி தான் பேசுறாரா இல்ல வேறு மொழி ஏதாவது பேசுறாரா அப்படின்னு கபிலருக்கு குழப்பமா இருக்கும். ஆனா திரையர் கூட்டத்துல மத்தவங்க பேசுறத புரிஞ்சுக்கிறதுல சிக்கல் எதுவுமே கிடையாது. அனங்கனுக்கு ரொம்பவும் வயதாகி இருந்ததால சொற்கள் தெளிவா இல்லையோ அப்படின்னு எல்லாருக்குமே தோணுச்சு. பொதுவா இந்த மலை மக்கள் எப்பவுமே சொற்களை நீட்டி இழுத்து தான் உச்சரிப்பாங்க. ஆனா அனங்கனினுடைய உச்சரிப்பு நேரெதிரா கொஞ்சம் வெட்டி வெட்டி பேசுவாரு. இவர் ஓசைய ஏதேதோ செய்ய பாக்குறார் அப்படின்னு தோணும். அடுத்த நிமிஷமே வயசாயிருச்சுன்னா உருவாகக்கூடிய நிலைதானே அப்படின்னு முடிவுக்கு போவாரு கபிலர். பேசவே அவ்வளவு தடுமாறும் அனங்கனை இவ்வளவு கடினமான வேலைக்கு ஏன் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கபிலர் நடந்து போறாரு. காலம்பன் காட்டெருமைகளோட மந்தைக்குள்ள போறதை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு மந்தைய கண்டுபிடிச்சு அதுக்கு தெரியாமலே அதை பின்தொடரணும். அந்த மந்தையில உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய எருமை எதுன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கே வார கணக்காயிரும். அது வரைக்கும் காடு மலைகள்ல அதோட கண்ணுல படாம கொம்புகளுக்கு தப்பி வாலோட வாசம் பிடிச்சுக்கிட்டே போகணும். உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய எருமையை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்பவே கஷ்டம். அதோட செருமலும் கனைப்பும் தலையாட்டலும் தனித்துவம் மிக்கதா இருக்கும். அதை கண்டுபிடிச்சு கனைப்போசைய மடக்கி எதிர்கணைப்பை வெளியிடணும். அது சாதாரண விஷயம் இல்ல. மா மனிதர்களால மட்டும்தான் அது முடியும். இப்போ அதை செய்யக்கூடிய ஒரே மனிதரா அனங்கன் மட்டும்தான் இருக்காரு. மத்தவங்க எல்லாரும் போர்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரியவரை கை காட்டி சொல்றாரு காலம்பன். தேக்கனும் பாரியும் அனங்கனை வியப்போட பாக்குறாங்க. கபிலருக்கு இப்பதான் அவர் பேசக்கூடிய முறையின் காரணம் புரிஞ்சுது. ஓசைய வச்சே வேறொரு உயிரினத்துக்குள்ள புகக்கூடிய மா மனிதனான அனங்கன் அமைதியா நடந்துகிட்டு இருந்தாரு. அப்போ காலம்பன் சொன்னாரு, அந்த குறிப்பிட்ட காட்டெருமைய கண்டுபிடிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதையெல்லாம் மத்தவங்க பாத்துக்குவாங்க. இவ்வளவு சாதாரணமா சொல்றானே அப்படின்னு வியப்போட பாக்குறாரு தேக்கன். முன்னால போற ஆறு பேரும் யார் அப்படிங்கிறத இப்பதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ காலம்பன் சொல்றாரு, இந்த காட்டெருமை யானையை விட வலிமை வாய்ந்தது. ஆனா யானைய போல கூருணர்ச்சி கொண்டது கிடையாது. சீக்கிரமா ஏமாந்துரும். ஆனா ஒருபோதும் அச்சத்தோட அதை நெருங்க முடியாது. சின்ன பூச்சி ஒன்ன நசுக்கி அழிக்கக்கூடிய ஆணவத்தோட தான் அது கிட்ட போகணும். அதோட முன்புற நெற்றி இரும்பை விட வலிமையானது. அதை மட்டும்தான் அது நம்பி இருக்கும். ஆனா அதை தவிர முழு உடலும் மிச்சம் இருக்கே. காட்டுல இதுவரைக்கும் கேள்விப்படாதத கேட்கக்கூடிய புதிய மனிதர்களை போல பாரியும் தேக்கனும் காலம்பனோட குரலை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கபிலரோ மூணு பேரையும் ஒரு சேர கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ காலம்பன் சொல்றாரு, ஆண் காட்டெருமை சீக்கிரமா காது கேட்கக்கூடிய ஆற்றலை இழந்துரும். பரம்போட ஆசான், பரம்போட தலைவன், பரம்போட விருந்தினன் அப்படின்னு மூணு பேரையும் எந்த வேறுபாடும் இல்லாம வியப்பினுடைய விளிம்புல ஒரே நேர்கோட்டுல நிறுத்துச்சு காலம்பனுடைய சொற்கள். அப்போ காலம்பன் சொன்னாரு, ஆண் காட்டெருமையோட காது மடல்களுக்குள்ள மயிர்கால்கள் அடர்ந்து நிறைய இருக்கும். அந்த மயிர்கால்குள்ள ஒரு சின்ன கொடுக்கு மாதிரியான பூச்சி இனம் அதிகமா போகும். அப்படிப்பட்ட பூச்சிகளை காட்டெருமையால ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த பூச்சி இனம் கட்டக்கூடிய கூடு காதுகளை அடைச்சுக்கிறதாலோ இல்ல தொடர்ந்து உள்ளுக்குள்ள கொத்திக்கிட்டே இருக்கிறதாலோ ஆண் காட்டெருமைக்கு காது கேட்கக்கூடிய ஆற்றலை முழுமையா இழந்துருது. ஆனா பெண் காட்டெருமையினுடைய காது மடல்கள்ல இந்த மாதிரியான மயிர்கால்கள் முளைக்கிறது இல்ல. அதனால அது காது கேட்கக்கூடிய ஆற்றலை சீக்கிரமா இழக்கிறது கிடையாது. குட்டியோட நகரக்கூடிய பெண் காட்டெருமைகளை சுத்தி தான் ஆண் காட்டெருமைகளோட நடவடிக்கைகள் இருக்கும். பெண் காட்டெருமைகள் ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கும். அது வழி நடத்தக்கூடிய தலைமையின் கனைப்பொலி கொண்டுதான் செயல்படும். மந்தைகளை வழி நடத்தக்கூடிய பெண் காட்டெருமை வயதானதா தான் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதோட பின்னங்கால் நரம்ப சரிக்கணும். அதோட வேகத்தை முழு முற்றா கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறமா நம்மளோட வேலையை தொடங்கணும். அதை சீன்றது மூலமாவும் செருமலின் மூலமாவும் நாம அதை முன்னகர்த்திட்டு போலாம். மந்தை முழுமையையும் அது நகர்த்திட்டு வந்துரும். ஆனா இந்த கட்டத்தை அடையிறது சாதாரண விஷயம் இல்ல. இந்த வேலையை செய்ய போன ஆறு பேரையும் ஒரே நாள்ல முட்டி தூக்குன நிகழ்வுகள் கூட நிறைய இருக்கு. காட்டெருமைகள் நாள் முழுவதும் இளைக்காம ஓடக்கூடியது. எந்த மேட்லையும் பள்ளத்திலையும் விடாம ஓடும். அதோட ஓட்டத்துக்கு முழு நாளும் தாக்கு பிடிக்கக்கூடியவன் தான் இந்த இந்த வேலைக்குள்ள இறங்க முடியும். காட்டுக்குள்ள எங்களோட ஓட்டங்களை காட்டெருமைகள் கிட்ட இருந்து தான் தொடங்குறோம். அதுதான் எங்களுடைய ஆசான் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு காலம்பன் சொல்றாரு. ஏறக்குறைய மூணு பேரும் பேச்சு இல்லாம நின்றுகிட்டு இருந்தாங்க. தேக்கனுக்கு நிறைய கேள்விகள் உருவாகி இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் ரொம்ப சாதாரண கேள்விகளாகவும் இருந்துச்சு. காட்டெருமைகளின் காது மடல்களுக்குள்ள நுழைஞ்சு காலம்பன் பேசிக்கிட்டு இருக்கான். அவங்கிட்ட போய் இதையா கேக்குறது அப்படின்னு தோணுனதால தேக்கன் எதுவுமே கேட்கல. ரொம்ப நேரம் அமைதியை நீடிச்சுது. அமைதியை கலைச்சு கொஞ்சம் குரலுயர்த்தி காலம்பன் சொன்னாரு, மலை மக்களுக்கு பகை கொள்ள தெரியாது. ஆனா பகை வளர்க்காம நம்மளுடைய குலத்தை பாதுகாக்க முடியாது. காலம்பனினுடைய ஆவேச மிகுந்த சொற்களால தன்னிலைக்கு வந்தாரு தேக்கன். இந்த நேரத்துல இதையா இவன் சொல்றான் அப்படின்னு சொல்லி தேக்கன் யோசிக்கிறாரு. காலம்பன் சொன்னாரு, எவ்வளவோ வாய்ப்புகள் இருந்தும் நாங்க அவங்கள கொன்னு அழிக்காம எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய போரை மட்டும்தான் நடத்தினோம். அதனாலதான் நாங்க அழிக்கப்பட்டோம். ஆனா இனியும் நாம அப்படி இருந்துடக்கூடாது. குரல்ல ஆவேசம் உச்சத்துல இருந்துச்சு. சரி, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாரி கேட்கிறாரு. பச்சைமலையோட நான்கு திசைகள்லையும் நான்கு காட்டெருமை மந்தைகளை வழி நடத்தக்கூடிய ஆற்றலை நாம பெற்றாகணும். அதுக்கு இணையான ஆற்றல் கொண்ட படை இந்த உலகத்துல இல்லவே இல்லை பாரி. தேக்கன் வியந்து நின்ற போது காலம்பன் சொன்னாரு, யானை படையாவே இருந்தாலும் அது பழக்கப்படுத்தப்பட்டவைதான். ஆனா காட்டெருமைகளை பழக்கப்படுத்தவே முடியாது. அதோட சீற்றம் யானை கூட்டத்தை கூட நடுங்க செஞ்சிரும். அதுவும் பழக்கப்படுத்தப்பட்ட யானைகளை விட வலிமை குன்றிய உயிரினம் இந்த காட்டுல வேற எதுவுமே இல்லை. விலங்குகளோட இயற்கையான ஆற்றலை எதிரிகளை நோக்கி பாய விடும்போது மிஞ்சுவது எதுவுமே இருக்காது இப்படின்னு சொல்லிக்கிட்டே பாரிய பாக்குறாரு காலம்பன். சுண்டா பூனைய தங்களின் மீது பாரி ஏவியது காலம்பனுக்கு நினைவுக்கு வந்துச்சு. பேச்சு நின்ன நிமிஷத்துல பாரியின் சிந்தனையிலையும் சுண்டா பூனை தான் வந்துட்டு போச்சு. காலம்பன் சொன்னாரு, நாங்க கவனக்குறைவா இருந்துட்டோம். பாண்டியர் படை அடர் மழை நாள்ல எங்கள் குடிகளை சூழ்ந்தப்போ அனங்கன் ஒருத்தன் மட்டும் வெளியில இருந்திருந்தா போதும், காட்டெருமை மந்தைய வச்சு அவங்களோட யானை படைய முழு முற்றா அழிச்சிருப்பாரு. காலம்பன் சொல்லிட்டு இருந்தப்போ கொஞ்சம் மெலிந்த உடலோட அந்த கிழவனான அனங்கன் காட்டெருமையின் வாசத்தை நுகர்ந்தபடியே முன்னால போய்கிட்டு இருந்தாரு. வலிமையை விட நுட்பமே ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறத காலம் திரும்ப திரும்ப சொல்லித்தருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பின்னாடி போறாரு பாரி. ரெண்டு நாள் நடந்து ஆறாவது குன்றுக்கு போய் சேர்ந்தாங்க. இங்க இருக்கிற மக்கள் எதிரில் இருக்கக்கூடிய வவ்வால் மலையின் பின்புற சரிவுல ஒரு மந்தை மேய்கிறதா சொன்னாங்க. ஆபத்தான சரிவு பகுதி அது. அதுல இறங்கி போறது கபிலருக்கு நல்லதில்ல. அவரை மட்டும் விட்டுட்டு போக முடியாத நிலையில பாரி சொன்னாரு, பக்கத்துல வந்துட்டோம்ல, நீங்க மந்தைய கண்டுபிடிச்சு அந்த ஆறு பேரையும் அனுப்பி வச்சுட்டு வாங்க, நான் கபிலரை கூட்டிட்டு எவ்வியூருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. தேக்கனும் காலம்பனும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. பாரியும் கபிலரும் எவ்வியூர் நோக்கி நடக்க தொடங்குனாங்க. பேச்சு காலம்பன் சொன்னதை பத்தி தான் இருந்துச்சு. பகை வளர்க்காம குலத்தை பாதுகாக்க முடியாதுன்னு காலம்பன் சொல்றாரே, அது சரிதானா புலவரே அப்படின்னு பாரி கேக்குறாரு. பகைங்கிறது காட்டுல விளையக்கூடிய நெருப்பு மாதிரி பரவிட்டும் ஆற்றலை பெருக்கிட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன கபிலர் முடிக்கிறதுக்கு முன்னாடி பாரி சொன்னாரு, அதே சமயம் அழிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாரி சொல்றாரு. அப்படின்னா அழித்தல் எல்லா விதத்திலையும் தவறானதா பாரி? எல்லா விதத்திலையும் தவறு கிடையாது, ஆனா எல்லாத்தையும் அழிக்கும். ஒரு கட்டத்துல உங்களால பிரித்தறியவே முடியாது. பாரியனுடைய சொல்லின் ஆழத்தை பத்தி சிந்திக்கும் போதே நிறுத்தாம சொன்னாரு பாரி. காட்டெருமையோட காது மடல்கள்ல உள்ள நுழையவே முடியாத ஓசைய கணிக்க முடிந்த திரையர்களால அந்த அடர்மலையின் ஓசையில யானை படை வர்றதை கணிக்க முடியாம போயிருச்சு இல்லையா? கவனமா இருக்கிறது தான் தேவை, பகை வளர்த்துறது தேவை கிடையாது. நீ சொல்றது சரிதான் பாரி, கவனமா இருக்கிறது முக்கியம்தான். ஆனா அழிக்கப்பட்டவனினுடைய குரல் அப்படித்தானே இருக்கும். நிலமிழந்தவன் குலமிழந்தவன் உயிர் வாழ ஒரே காரணம் பகை முடிக்கத்தானே. அதனாலதான் நானும் சொல்றேன், பறித்து கொண்டவன் நம்முடைய வளங்களையும் சேர்த்து மேலும் வலிமை அடைவான். இழந்தவர்கள் பகை மட்டும் வளர்த்து கொண்டிருந்தால் வலிமை கூடாது. இருப்பது ஒரே ஒரு அனங்கன்தான். அவரும் இறந்துட்டா திரையர்களுடைய வலிமை இன்னும் குறையத்தானே ஆரம்பிக்கும்.
அப்படின்னு பாரி சொல்றாரு. பாரியினுடைய சொற்கள் எப்பவுமே பாறைகள் உருள்வதை போலத்தான் எந்த நிமிஷத்திலையும் மேல போட்டு அமுக்கும். இப்போ அப்படி அமுக்கிய சொல்லிலிருந்து மீண்டல கபிலர் நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ பாரி சொன்னாரு, நான் உங்களை கூட்டிட்டு எவ்வியூர் வரேன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். தேக்கனை காலம்பன் கிட்ட பேச சொல்லியிருக்கேன். இப்போ பயிற்சி தேவைப்படுறது மந்தைய வழி நடத்தக்கூடிய காட்டெருமைக்கு கிடையாது, உடன் செல்லக்கூடிய மனிதர்களுக்கு தான். அனங்கன மாதிரி திறன் வாய்ந்த ஆசான் கிட்ட எந்தவித பயிற்சியும் பெறாம இத்தனை மாசத்தை வீணடிச்சிருக்கோம். பகை நெருப்ப போல பரவும் அப்படின்னு சொன்னீங்களே, இங்க என்ன நடந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. ஒற்றை குச்சியில மட்டுமே எரியக்கூடிய நெருப்ப அடுத்த குச்சிக்கு கூட பரவ விடாம வச்சிருந்திருக்கோம். கபிலர் சொன்ன உவமை எப்படி தவறானது அப்படிங்கிறத கபிலருக்கு பாரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை கேட்டபடியே கபிலர் கொஞ்சம் அமைதியா வந்துகிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பாரி கேக்குறாரு, ஏன் எதுவுமே பேசாம வர்றீங்க? இல்ல, எவ்வியூர்ல இருந்து புறப்படும் போது வாரிக்கையன் சொன்னாரு, கற்றுக்கொண்டானடா கபிலன் அப்படின்னு. இப்போ நீ கல்லாத கபிலனை எவ்வியூருக்கு திரும்பவும் கூட்டிட்டு போற. மெல்லிய சிரிப்போடு பாரி மறுமொழி சொன்னாரு, நீண்ட ஒலி குறிப்போடு பேசக்கூடிய மலை மக்களுக்கு நடுவுல வெட்டி வெட்டி ஒலிய பயன்படுத்துகிறாரே அப்படின்னு அனங்கனை கண்டறிய முயன்றது நீங்க மட்டும்தான். அதை கூட கண்டறிய முடியாதவர்களாகத்தான் நாங்க இத்தனை நாள் இருந்திருக்கோம். பேசிக்கிட்டே குன்றினுடைய உச்சியிலிருந்து இடப்புறமா இறங்க தொடங்குனாங்க. உச்சி பொழுது மலை மடிப்புகளை நின்று பார்க்க தோணுச்சு. கொஞ்ச நேரம் குன்றின் உச்சியில நிக்கிறாரு கபிலர். தென்கிழக்கு திசைய பார்த்தபடி சொன்னாரு, அந்த மூணாம் குன்றை கடந்தா எவ்வியூருக்கு போயிடலாம், சரிதானே பாரி? இல்ல, எவ்வியூர் இருக்கிறது இடப்புறத்துல புலவரே. அப்படின்னா நாம ஏன் தென்கிழக்கு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? இடப்புற காடு வழியா தானே நாம போகணும். சரியான திசையில போறதா இருந்தா அப்படித்தான் போகணும். ஆனா இந்த காட்டுக்குள்ள பரம்பு மக்கள் யாருமே காலடி எடுத்து வைக்க மாட்டோம். ஏன்? ஏன்னா இது ஆழிக்காடு புலவரே. ஆழியா? கொடூர விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுவா? ஆமாம் புலவரே, அது ஈன்ற குட்டியின் முதல் வேட்டையே யானைதான். யானையோட தந்தத்தை பிச்சு அதுல வரக்கூடிய குருத்தை தான் விரும்பி உண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விலங்கு இன்னும் இருக்கா பாரி? இல்ல இல்ல, அது எப்பவோ அழிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் பேச்சில்லாம நடந்த கபிலர், அப்படி ஒரு விலங்கு உண்மையா இருந்திருக்கும் அப்படின்னு நீ நம்புறியா பாரி? இருந்திருக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்ல பாரி, அந்த விலங்கை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எதுவும் நம்பும்படியா இல்ல, மிகைப்படுத்தப்பட்ட கதையா இருக்கும் இல்லையா? மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தியபடியே பாரி சொன்னாரு, வெறும் கதைகளை மட்டும் நம்புறதுக்கு நாங்க ஒண்ணு குழந்தைகள் இல்ல புலவரே. அப்படின்னா வேற எதை வச்சு சொல்ற? குகை பாறைகள்ல முன்னோர்கள் வரைஞ்ச ஓவியம் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் இல்ல, அதை விட பெரிய சான்று ஒண்ணு இருக்கு. அப்படியா? அப்படி என்ன சான்று இங்க இருக்கு? இந்த மலைத்தொடர் முழுவதும் எறும்பு கூட்டம் மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய யானைகள் எதுவுமே இந்த ஆழிக்காட்டுக்குள்ள வர்றதே இல்லை.
கபிலர் மிரண்டு போய் நின்னாரு. உயிரினங்களிலேயே ரொம்ப அதிக நினைவாற்றல் கொண்டது யானை தான். அது மட்டும் கிடையாது புலவரே, யானைகளுக்கு மனிதர் சொல்லக்கூடிய கதைகள் தெரியாது. பாரியினுடைய சொல்ல கேட்டு மீள முடியாம நின்ன கபிலர் கொஞ்ச நேரம் கழித்து கேக்குறாரு, அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆளி இருந்தது வியப்பு கிடையாது, அழிந்ததுதான் வியப்பு, சரிதான பாரி? அதுவும் இல்லை அப்படின்னு சொன்ன பாரி, எங்களை பொறுத்த வரைக்கும் ஆளி அழிஞ்சதுல வியப்பு கிடையாது. ஏன் அப்படி? அழிவுகளை மட்டுமே செய்யக்கூடிய உயிரினம் காட்டுல நிலைத்து வாழ முடியாது இல்லையா? ஏன் அப்படின்னா அது இயற்கைக்கு எதிரானது புலவரே. கபிலர் நிற்கக்கூடிய இடம் நோக்கி மேலே ஏறி வர்றாரு பாரி. விதையை நடாதவன் கிளையை ஒடிக்க இயற்கை அனுமதிக்காது. பாரியையே பார்த்துக்கிட்டு இருந்த கபிலரோட தோள்ல கைய வச்சு பாரி சொன்னாரு, இயற்கையை அழிப்பவரை இயற்கை திரும்பவும் அழிக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.